அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்மளுடைய எந்த வகை நிலமாக இருந்தாலும் குறைஞ்சபட்சம் ஒரு விவசாயி என்னென்ன பொருட்கள்லாம் கையில் வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். ஏன்னா நிறைய நேரத்தில் நம்ம எங்கே தப்பு பண்ணுறோம் அப்படின்னா, மொதல் ஆரம்ப காலத்தில் ஒரு பயிர் வளர்கிறதுக்கு ஒரு கொஞ்சம் தழைச்சத்தும் நிறைய மணிச்சத்தும் வேணும். அப்போ அதுக்கான பொருள் கையில் இருந்துட்டால் நல்லாயிருக்கும். அப்போ மணிச்சத்து இல்லை அப்படின்னா நிறைய வேர் ஓடாது. வேர் பெருக்கம் இல்லைனாலே இலை பெருக்கம் வராது. ஒரு செடி வளராமல் நிற்கிதுன்னா காரணம் என்னென்னா கீழே வேர் சரியில்லைன்னு அர்த்தம். நான் வச்சேங்க 5 வருஷமாக அந்த செடி அப்படியே நிற்கிது, 3 வருஷமாக அப்படியே நிற்கிது, வளரலை அப்படின்னா என்ன அர்த்தம்னா செடியோட மேல் பகுதியில் பிரச்சனை இல்லை, கீழ்ப்பகுதியில் பிரச்சனை, வேறு என்ன தவறுகள் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன், என்ன விதமான இடுபொருள் இருக்கணும். ஒவ்வொரு மாதமும் ஒரு ஏக்கர் நிலத்துக்கு ஒவ்வொரு மாதமும் கொடுக்கறதுக்கு ட்ரைகோடெர்மா விரிடி இல்லைன்னா சூடோமோனஸ், இந்த 2 பொருளில் ஏதாவது ஒன்று 1 லிட்டர் இருக்கணுங்கிற மாதிரி கண்டிப்பாக இருக்கணும். 1 லிட்டர் அல்லது 2 கிலோ எந்த பயிர்னாலும் உங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் இது கொடுக்கணும். அப்போ தான் வேர் வந்து நோய் இல்லாமல் இருக்கும். மழைக்காலத்துலேயும் நோய் வரும், அதிக வெயில் அடிக்கிறப்பையும் நோய் வரும். அப்போ ரெண்டையும் என்னுடைய வேர் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்கு தான் ட்ரைகோடர்மா விரிடி சூடோமோனாஸ் வேணும். ஒன்று. ரெண்டாவது, எல்லா காலத்துலேயும் ஒரு சீராக நமக்கு வரக்கூடிய பிரச்சனை வந்து பூச்சிகள், பூச்சியால் வரக்கூடிய புழு, இது ரெண்டும் வராமல் இருக்கணும்னா பூச்சி விரட்டி திரவங்கள் ஒன்று விலையை பொறுத்து இலை கரைசல் வச்சுருக்கணும், மூலிகை பூச்சி விரட்டி வச்சுருக்கணும், அல்லது வேப்பங்கொட்டை கரைசல், வேப்ப எண்ணெய் கரைசல், கருவேல மரப்பட்டை கரைசல், வெள்ளை வேல மரப்பட்டை கரைசல், 5 இலை கசாயம், 10 இலை கசாயம், அக்னி அஸ்திரம், கற்பூர கரைசல், இது மாதிரி ஒன்று வச்சுருக்கணும். அப்படி இல்லையா வெர்டிசீலியம் லக்கானி, இது பூச்சிக்காக. புழுவுக்காக பேசிலஸ் துறிஞ்சி அன்சேஸ் ஒவ்வொரு லிட்டராவது கையில் வச்சுருக்கணும். இது கண்டிப்பாக வைக்கணும் எந்த பயிராக இருந்தாலும்.
பொதுவாகவே வச்சுருக்கணும். மழைக்காலத்துக்கு கண்டிப்பாக கையில் இப்போவே வாங்கி வைக்கணும். அந்த நேரத்தில் ஓடி அலையக்கூடாது. அப்போ அதுங்குள்ளேயும் நீங்கள் போய் பொருளை வாங்கிட்டு வந்து கலந்து அடிக்கிற வரல அந்த பூச்சி சும்மா இருக்காதுங்க, கடிச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு சில நேரம் தீர்க்க முடியாத பிரச்சனைகளெல்லாம் உண்டு பண்ணிடும், வருமான இழப்பு வந்துடும். அதுக்காக தான் இதை கையில் வச்சுக்கணும். மூணாவது முக்கியமான பொருள் சாம்பல். ஒரு ஏக்கருக்கு 100 கிலோ சாம்பல் எங்கேயா கிடைக்குதுன்னா டீ கடையில், புரோட்டா கடையில், அல்லது வந்து ஆலைகளில், அல்லது நம்மளே எரிச்ச சாம்பல் இருக்குன்னா மூட்டை போட்டு ஒரு இடத்துல வச்சிடணும் 100 கிலோ. அதே மாதிரி கோமியம் இருக்குன்னா 200 லிட்ரு, குறைஞ்சபட்சம் 100 லிட்ரு, அதிகபட்சம் 200 லிட்ரு மூடி போட்டு வச்சுக்கணும். சாணம் இருக்குது அப்படின்னா 150 கிலோலேருந்து 200 கிலோ ஒரு இடத்துல சேமித்து வச்சிடலாம். கடலை மாவு குறைஞ்சபட்சம் 2லேருந்து 3 கிலோ வச்சுக்கலாம். இந்த ஹியூமிக் பவுடர்னு இருக்கு இல்லைங்களா, 40 கிலோ வாங்கி வச்சுக்கலாம், ஒரு வருஷத்துக்கு வரும். மொத்தமாக வாங்கினீங்கன்னா செலவு கம்மி. ஏக்கரு ஒரு கிலோ வந்து 125 ரூபா தான். அப்போ அது இப்படி வாங்கிக்கிட்டிங்கன்னா அது ரொம்ப நல்லதாக போயிடும். வெறும் 125 ரூபாயில் முடிஞ்சிடும் ஹியூமிக் பவுடர். அதே மாதிரி ரொம்ப முக்கியம் எருக்கு இலை கரைசல், போரான் பவுடர். ஒன்று எருக்கு இலை கரைசல் செஞ்சு வச்சுக்கணும், அல்லது போரான் பவுடர் 200லேருந்து 400 கிராம் வாங்கி வச்சுக்கணும். இது எல்லாமே உங்கள் கையில் இருக்கணும். இது இருந்தால் எந்த ஒரு விவசாயத்துலையும் ஜெயிச்சிடலாம். நான் சொன்னதில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே நம்பரில் கேளுங்க, உங்களுக்கு வேணுங்கிற சொல்லித்தரேன். ஆனால் இதை வாங்கி கையில் வைக்கணும். அப்போ போய் கடையில் வாங்கிக்கலாம்னு நினச்சிங்கன்னா நம்ம நஷ்டப்பட்டு போயிடுவோம். பார்த்துக்கங்க. மீண்டும் சந்திப்போம்.